மேரி க்யூரி 1867ஆம் ஆண்டு போலந்தில் பிறந்தார். அப்போது போலந்து ரஷ்யாவின் கட்டுப்பாட்டில் இருந்தது. மேலும் பெண்கள் பல்கலைக்கழகத்தில் சேர அனுமதி இல்லை. மேரி தனது சகோதரி பாரிஸில் மருத்துவம் படிக்க உதவும் வகையில் பல ஆண்டுகள் ஆசிரியராக பணிபுரிந்தார். பின்னர் அவரும் பாரிசுக்குச் சென்று சோர்போன் பல்கலைக்கழகத்தில் இயற்பியல் மற்றும் கணிதம் படித்தார். அவர் மிகுந்த வறுமையிலும் குளிரிலும் மிகக் குறைந்த உணவிலும் வாழ்ந்தார். ஆனால் படிப்பில் அதிக கவனம் செலுத்தினார். அவர் தனது முனைவர் பட்டப் பணிக்காக யுரேனியத்தில் இருந்து வரும் மர்மமான கதிர்களைப் பற்றி ஆய்வு செய்யத் தொடங்கினார். 1895ஆம் ஆண்டு அவர் சக விஞ்ஞானியான பியரி கியூரியை மணந்தார். யுரேனியம் தாதுவான pitchblende மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருப்பதைக் கண்டறிந்த அவர், கதிர்வீச்சு என்பது மூலக்கூறு ஊடாடலின் விளைவு அல்ல, அணுவின் உள்ளே இருந்து வருவதாக கருதினார். இது அந்த காலத்தில் ஒரு புரட்சிகரமான யோசனையாகும். இதற்கு அவர் radioactivity என்று பெயரிட்டார். கண்டிப்பாக ஒரு புதிய, மிகவும் சக்தி வாய்ந்த தனிமம் இருக்க வேண்டும் என்று மேரி உறுதியாக நம்பினார். அவரும் பியரியும் ஒரு பழைய, கசிவுள்ள கொட்டகை ஆய்வகத்தில் 4 ஆண்டுகள் கடுமையாக உழைத்தனர். அவர்கள் டன் கணக்கில் தாதுக்களை கையாண்டனர். இந்த அயராத முயற்சியின் பலனாக அவர்கள் போலோனியம் மற்றும் ரேடியம் என்ற இரண்டு புதிய தனிமங்களை கண்டுபிடித்தனர். தனது தாய்நாட்டின் பெயரால் போலோனியம் மற்றும் ஒளியைத் தரும் ரேடியம். 1903ஆம் ஆண்டு இயற்பியலுக்கான முதல் நோபல் பரிசு மேரி, பியரி மற்றும் பெக்கரெல் ஆகியோருக்கு வழங்கப்பட்டது. இதன் மூலம் மேரி நோபல் பரிசு வென்ற முதல் பெண் ஆனார். 1906ஆம் ஆண்டு பியரி ஒரு விபத்தில் இறந்தபோது மேரி சோர்போனில் முதல் பெண் பேராசிரியராக பணியைத் தொடர்ந்தார். 1911ஆம் ஆண்டு வேதியியலுக்கான இரண்டாவது நோபல் பரிசு கிடைத்தது. இதனால் அவர் இரண்டு வெவ்வேறு அறிவியல் துறைகளில் நோபல் பரிசு வென்ற ஒரே நபர் ஆனார். முதல் உலகப் போரின் போது மேரி தனது கண்டுபிடிப்பை பயன்படுத்தினார். காயமடைந்த வீரர்களின் உடலில் உள்ள குண்டுகளை கண்டறிய நடமாடும் எக்ஸ்ரே வாகனங்களை உருவாக்கி முன் வரிசைக்குச் சென்று பணியாற்றினார். கதிரியக்க கதிர்வீச்சு புற்றுநோய் செல்களை அழிக்கவும் பெட் ஸ்கேன் மூலம் உடலின் செயல்பாட்டை கண்டறியவும் உதவுகிறது. கார்பன் டேட்டிங் மூலம் பழங்கால பொருட்களின் வயதை கண்டறியவும் அணுமின் நிலையங்களில் மின்சாரம் தயாரிக்கவும் பயன்படுகிறது. பாலங்கள் அல்லது குழாய்களில் உள்ள கண்ணுக்கு தெரியாத விரிசல்களை காமா கதிர்வீச்சு மூலம் கண்டறிந்து பாதுகாப்பை உறுதிப்படுத்துகிறது. கதிரியக்கம் பெரும் நன்மைகளை கொண்டிருந்தாலும் அதிக கதிர்வீச்சு டிஎன்ஏவை சேதப்படுத்தி புற்றுநோயை உண்டாக்கும் அபாயம் கொண்டிருப்பதோடு நீண்ட காலத்திற்கு சுற்றுச்சூழலை மாசடையச் செய்யும் சவாலையும் கொண்டுள்ளது. கதிர்வீச்சிலிருந்து தன்னை பாதுகாக்காமல் வாழ்நாள் முழுவதும் உழைத்த மேரி அதன் தாக்கத்தால் நோய்வாய்ப்பட்டு 1934ஆம் ஆண்டு காலமானார். ஆனால் அவரது விடாமுயற்சியும் துணிச்சலும் அவரை ஒரு அறிவியல் வீரராக நிலைநிறுத்தியது.